சார், 2000 கோடி வந்து பார்த்தீங்கன்னா ராம்சார் நிலத்தில் வந்து முதலீடு பண்ண சொல்லி தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா வந்து பிரிகா நிறுவனத்துக்கு வந்து ஒப்புதல் கொடுத்ததா ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. அது என்ன இது? ராம்சார் நிலம்னா என்ன? ஏன் அந்த இடத்துலலாம் முதலீடு பண்ணக்கூடாது?
இந்த ராம்சார் நிலம் என்பது கட்டுவதற்கு நம்ம இப்போது டிஆர்பி ராஜா வந்து தொழில்துறை அமைச்சராக இருக்கிறார்.
டிஆர்பி ராஜா.
அவர் ஒரு அனுமதி கொடுத்ததாக சொல்லப்படுவதற்கு முன்னாலும் பல அனுமதிகள் இதில் பெற வேண்டியது இருக்கிறது.
ம்.
இப்போ அந்த அடிப்படையில் வனத்துறை அமைச்சராக இதற்கு முன்னால் இருந்த அமைச்சர் இப்போது வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் ஸ்டே வாங்கிட்டு எம்எல்ஏவாக தொங்கிட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் அதிமுக செய்தி தொடர்பாளர் திரு அதிவீரபாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், 2000 கோடி வந்து பார்த்தீங்கன்னா ராம்சார் நிலத்தில் வந்து முதலீடு பண்ண சொல்லி தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா வந்து பிரிகா நிறுவனத்துக்கு வந்து ஒப்புதல் கொடுத்ததா ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. அது என்ன இது? ராம்சார் நிலம்னா என்ன? ஏன் அந்த இடத்துலலாம் முதலீடு பண்ணக்கூடாது?
இந்த ராம்சார் நிலம் என்பது ஈர நிலங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தத்திற்கு பேர் தான் ராம்சார் அப்படிங்கிறது. ராம்சாருங்கிறது ஈரானில் உள்ள ஒரு நகரம்.
ம்.
அந்த நகரத்தில் 1971இல் இதுபோன்று சதுப்பு நிலங்கள், நீர்நிலைகள், ஈர நிலங்கள் இதை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் உலக நாடுகள் ஏற்படுத்தி கொண்ட ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 20 இது போன்ற ராம்சார் நிலங்கள் கண்டறியப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று பள்ளிக்கரணையில் இருக்கக்கூடிய சதுப்பு நிலம். அந்த பள்ளிக்கரணையில் இருக்கக்கூடிய சதுப்பு நிலத்திற்கு இன்னமும் அந்த சதுப்பு நில பாதுகாப்பு திட்டத்தின் கீழும் அது பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அப்படிப்பட்ட இடத்தில் சிஎம்டிஏ ஏற்கனவே இப்போ இந்த சிஎம்டிஏ எல்லைக்குட்பட்ட நிலங்களை வகைப்படுத்தி ஒவ்வொரு இடத்திற்கும் எது ரெசிடென்சியல் சோன், எது நீர்நிலை, எது கமர்ஷியல், எது இண்டஸ்ட்ரியல் சோன் என்று சென்னை சிஎம்டிஏனுடைய வரையறைக்குள் இருக்கக்கூடிய நிலங்களை நில பகுப்பாய்வு செய்து ஒரு ஸ்கெட்ச் மேப் வெளியிட்டிருக்காங்க. அதிலும் இது வந்து மிக தெளிவாக ராம்சார் நிலம் என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலத்தில் இப்போ 2000 கோடிக்கு அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுவதற்கு நம்ம இப்போது டிஆர்பி ராஜா வந்து தொழில்துறை அமைச்சராக இருக்கிறார்.
டிஆர்பி ராஜா.
அவர் ஒரு அனுமதி கொடுத்ததாக சொல்லப்படுவதற்கு முன்னாலும் பல அனுமதிகள் இதில் பெற வேண்டியது இருக்கிறது.
ம்.
இப்போ அந்த அடிப்படையில் வனத்துறை அமைச்சராக இதற்கு முன்னால் இருந்த அமைச்சர் இப்போது வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் ஸ்டே வாங்கிட்டு எம்எல்ஏவாக தொங்கிக்கிட்டு இருக்கார். திருக்கோவிலூர் எம்எல்ஏ பொன்முடி அவர்கள் வனத்துறை அமைச்சராக இருந்தபோது இதற்கு அனுமதி, வனத்துறை அனுமதி பெறப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கிறது. அதன் பிறகு ஒவ்வொரு இது போன்ற துறைகளிலும் அவர்கள் எப்படி இந்த நிலத்திற்கு அனுமதி பெற்றார்கள், இறுதியாக சிஎம்டிஏனுடைய அப்ரூவலை சேகர்பாபுவிடமிருந்து எப்படி பெற்றார்கள், இதையெல்லாம் உற்று பார்க்கிற போது ஒட்டுமொத்தமாக அவர்கள் முதலில் பகுப்பாய்வு செய்த நில வகைப்பாட்டுக்கு விரோதமாக இதில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டக்கூடிய இந்த திட்டமும் இப்படி ஒரு அறிவிப்பும், இதற்கு தொழில்துறை அமைச்சர் 2000 கோடி என்று அந்த திட்டத்திற்கு அனுமதி வழங்க இருப்பதாகவும் அவர்கள் சொல்வதெல்லாம் முழுக்க முழுக்க அந்த ராம்சார் ஒப்பந்தத்திற்கு எதிராக இருக்கிறது. அப்படி ராம்சார் ஒப்பந்தத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த நிலைப்பாட்டிற்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று பார்த்தால், நிச்சயமாக இதிலே பெறப்படக்கூடிய அந்த ரியல் எஸ்டேட் தொழில் மூலம் வருகிற லாபத்தில் ஒரு மிகப்பெரிய தொகையை இவர்கள் பிரதிபலனாக அடைவதற்கான யுக்தியை கையாண்டிருக்கிறார்கள் என்பது தான் அந்த அறப்போர் இயக்கம் மிக தெளிவாக சுட்டிக்காட்டி இன்றைக்கு வந்து ஒரு இதை வச்சுருக்காங்க. அப்போ இந்த அரசு வந்து ஏற்கனவே போரூர் போன்ற பகுதிகளில் கட்டட அனுமதி கொடுத்து அங்கே ஏற்பட்ட விபத்து போன்றவற்றையெல்லாம் தெரிந்திருந்த பின்னும் அது நீர்பிடிப்பு ஏரியாவாக இருக்கிறது, சதுப்பு நிலமாக இருக்கிறது. அந்த இடத்தில் இது போன்ற ஒரு அனுமதி, இன்னும் சொல்லப்போனால் அந்த நில வகைப்பாட்டிற்கு நிலத்தின் தன்மைக்கு முற்றிலும் முரணாக அதை திருத்தமோ மாற்றமோ செய்து ஆட்சி அதிகாரத்தை கொண்டு இது போன்ற செயல்கள் செய்திருப்பது என்பது வந்து முதல்ல இயற்கைக்கு இவர்கள் செய்த மிகப்பெரிய தீங்கு. அடுத்து அங்கே வரப்போகிற மக்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த நீர்பிடிப்பின் தன்மை, அப்போ இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குள்ளாகக்கூடிய நிலைமை. ஏற்கனவே சென்னையில் வந்து நீர் வெளியேறுவதற்கும், இதில் இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த பள்ளிக்கரணை வந்து நன்னீர் சதுப்பு நிலம். அப்படி நீரை வடிகால் பண்ணுவதற்கு, நீரை தேக்கி வைப்பதற்கென்று இருக்கக்கூடிய பகுதிகளை மேலும் மேலும் குறுக்கி கொண்டு வந்தால் மழைநீர் பாதிப்பு என்று பல வகைகளில் இது சென்னை நகருக்கும் இயற்கைக்கும் மக்களுக்கும் தீங்கு செய்யக்கூடிய ஒரு திட்டமாக இவர்கள் ஊழலாகவே செய்திருக்கிறார்கள் நம்ம சொல்லலாம்.
சார், நீங்கள் சொல்கிறத பார்த்தா அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிடம் கட்டுறதுக்கு கரெக்டான தகுதியற்ற இடம்.
தகுதியற்ற இடம்.
இப்போ அங்கே வந்து ஒரு வீடு சின்னதாக வீடு கட்ட போகிறதுல அடுக்குமாடி அந்த பிரிகேடு அந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்குது.
ஆமாம்,
இப்போ அந்த இடத்துல கட்ட ஆரம்பித்தா அந்த இடத்துல திடீர்னு எப்போனா ஒரு சின்ன நிலநடுக்கமோ இல்லை நம்ம தெரியும் நம்ம சென்னைக்கு இந்த மாதிரி நவம்பர் மாதம்லாம் தொடர்ந்து மழை பெஞ்சுதுன்னா அங்கே பேஸ்மெண்ட் அடிவாங்க இல்லையா?
மழை
அப்போ அங்கே குடியிருக்க போகிறவங்களுக்கு வந்து அந்த உயிர் பாதுகாப்புன்றது நிச்சயம் இல்லையா?
நிச்சயம் இல்லை. அதுதான் அந்த கட்டடத்தினுடைய ஸ்டெபிலிட்டி எப்படி அவர்கள் அதை சரியாக நிறுத்த முடியும்?
ம்.
அதுபோக ஏன் அந்த இடத்தில் அனுமதி கொடுக்க வேண்டும்? முதல்ல அந்த அனுமதி கொடுப்பதற்கு அந்த இடம் சதுப்பு நிலமாக இருக்கிற போது அந்த இடத்தில் இந்த அரசு முறையாக அதை பாதுகாத்து அதற்குள் வேறு யாரும் நுழைந்து விட முடியாதபடி தடுத்து அந்த இயற்கை தன்மையை பாதுகாக்க வேண்டியதற்காகத்தான் ஒரு அரசு இருக்க வேண்டுமே ஒழிய, ஆனால் விதிமுறைகளை மாற்றி வனத்துறையிடமிருந்து தவறுதலாக அனுமதி பெற்று இப்படி ஒவ்வொரு துறையிலிருந்தும் அனுமதியை அவர்கள் பெற்றுக்கொண்டு அங்கே கட்டடம் கட்ட முயல்வது என்பது கட்டிடத்தின் ஸ்திரத்தன்மை என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகும் என்பது ஒரு விஷயம்.
ம்
அடுத்து மக்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக்கும் இரண்டாவது விஷயம். அடுத்து இது போன்ற பெரிய நிறுவனங்களோடு ஒப்பிடும்போது அவர்கள் விளம்பரத்தின் மூலம் சில மக்களை கூட ஏமாற்றி அதை வாங்க வைக்கக்கூடிய யுக்தியை கூடிய கையாளுவார்கள். ஆனால் ஒரு விபத்து என்று நேர்ந்தால் அன்று யார் பதில் சொல்வது என்கின்ற இத்தனை மிகப்பெரிய கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு அபாயகரமான ஒரு இடத்தில், அதாவது கட்டடம் கட்டுவதற்கு அபாயகரமான இடமே ஒழிய அது இயற்கை சூழலுக்கு மிகவும் உகந்த இடமாக இருக்கிறது.
ம்
இயற்கையை சென்னை போன்ற நகரங்களுடைய அந்த மாசை குறைப்பதற்கும் அது மிகவும் தேவையான இடமாக இருக்கிறது. அதையெல்லாம் விட்டு இவர்கள் இது போன்ற ஒரு குடியிருப்பை அங்கே கொண்டு போய் வைப்பதற்கு முயல்வதென்பது ஒரு மக்கள் விரோத செயல், இயற்கை விரோத செயல் என்று உயிர் வாழ்கிற அனைத்துக்கும் எதிரான ஒரு செயலாகத்தான் நம்ம அதை பார்க்கணும்.
ஓகே சார், நன்றி. அதே மாதிரி வந்து இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்டி அப்ரூவல் பகுதியாக தானே வருது. அப்போ சிஎம்டினா இது உள்ள சேகர் பாபு உள்ளே வருவார் இல்லையா?
ஆமாம், நிச்சயமா இல்லை. அதனால தான் சொன்னேன், சேகர் பாபு துறையிடமிருந்தும் அனுமதி சிஎம்டிஏ அப்ரூவல்ங்கிறது இவங்க தான் கொடுக்கணும்.
ம்
இப்போ சமீபத்தில் கூட சென்னையினுடைய சிஎம்டிஏ வந்து வேறொரு துறை அமைச்சர், ஹவுசிங் போர்டு மினிஸ்டர் முத்துசாமி அவர்களிடம் இருந்தது.
ம்
அந்த அமைச்சர் அந்த துறையை இந்து சமய நலத்துறையிலே வைத்திருக்கிற சேகர்பாபுவிடம் கொடுத்தார்கள். இப்போ ஒரு நிர்வாக ரீதியாக கூட இப்போ இந்து சமய அறநிலைத்துறை என்பது ஒரு தனித்த ஒரு துறை. நீங்கள் ஹவுசிங் போர்டும் சிஎம்டிஏவும் இணைந்திருப்பதுங்கிறது நிர்வாக ரீதியாக ரொம்ப ஒருங்கிணைந்த ஒரு நிலையில் இருக்கும்.
ம்
நிர்வாக வசதிங்களை இருவருமே இரண்டு துறைகளுக்கும் ஒருவர் அமைச்சராக இருக்கிற போது இன்னும் சிறப்பாக திட்டங்களை செயல்படுத்த முடியும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஹவுசிங் போர்டு தனி அமைச்சர் முத்துசாமி தொடர்வார், ஆனால் சிஎம்டிஏ சேகர்பாபு தொடர்வாருங்கிற போது அப்போ இந்த விஷயத்திலேயே ஏன் சேகர்பாபுவை இந்த அவர் வகித்து கொண்டிருக்கிற துறைக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு துறையில் கொண்டு போய் அமைச்சராக்க வேண்டும் என்கிற கேள்வி எழுகிறது. அப்படி கேள்வி எழுகிற போது பார்த்தீங்கன்னா ஜி ஸ்கொயர் சென்னையினுடைய அடுத்த சுற்று ஏரியாக்கள் இருக்கக்கூடிய நிலங்கள் முழுவதையும் அவர்கள் பிளாட் போட்டு விற்கக்கூடிய ஒரு வியாபாரத்தை வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி 1000 கிராமங்கள் புதிதாக சேகர்பாபு பொறுப்பேற்றதற்கு பிறகு 1000 ரெவென்யூ வில்லேஜஸ் சிஎம்டிஏவோடு இணைக்கப்பட்டது. அப்போ சிஎம்டிஏவோட சுற்றளவு மேலும் விரிவாக்கப்பட்டது.
ஓகே. ம்
அப்போ அந்த விரிவாக்கப்பட்ட அந்த 1000 கிராமங்களில் ரெவென்யூ வில்லேஜஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே நியூவாக டெவலப்மெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய
வில்லேஜஸ்
கிராமங்கள். ஏன்னா சென்னையில் இடம் இல்லை, அவுட்டரில் இருக்கிற இடம், இப்படி போகிறாங்க. அப்போ இந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த புதிய கட்டடங்கள், புதிய திட்டங்கள், இதையெல்லாம் யார் ஒருத்தரின் கீழ் வர வேண்டும் என்றால் சேகர் பாபுவின் கீழ் வர வேண்டும், சிஎம்டிஏ கிட்ட வரணும்.
சிஎம்டி
அப்போ அவரிடமிருந்து அங்கே இப்போ கட்டடம் கட்டுவதற்கே பில்டர்ஸ், கான்ட்ராக்டர்ஸ், பில்டர்ஸ்ட்டு போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ஒரு சதுரடிக்கு இவ்வளவு என்று லஞ்சம் கேட்கிற ஒரு ப்ராக்டிஸை இவங்க கொண்டு வந்துட்டாங்க, இதனால் நாங்கள் கட்டிடத் தொழிலை விட்டு விட்டு சென்று விடலாமா என்கின்ற அளவுக்கு இன்றைக்கு பில்டர்ஸ் எல்லாம் தவியாக தவிச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் இது சேகர் பாபு அவர்களை இதில் கொண்டு வந்து இப்படி ஒரு சதுப்பு நிலத்திலும் இது போன்ற ஒரு அனுமதியை வழங்கியிருக்கிறார்கள் என்றால் இது சதுப்பு நிலத்தில் மட்டும் நடக்கிற ஊழலாக நாம் பார்க்கக்கூடாது. இந்த 1000 கிராமங்களில் ரெவன்யூ வில்லேஜஸில் புதிதாக இணைக்கப்பட்டதில் வந்த அனைத்து நீங்கள் ப்ராஜெக்ட்லேயும் போய் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஊழல்கள் நடந்திருப்பதற்கு அனைத்து சாத்தியக்கூறுகளும்
இப்போ வந்து 4 வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ 5வது வருஷம் வந்து போக போகுது. அடுத்தது அடுத்த ஆட்சி மாற்றம் வரப்போகுது. இந்த ராம்சார் நிலத்தை வந்து மாத்துறாங்கன்னு வச்சுங்களேன், ராம்சார் நிலத்தை கொடுத்தாங்கன்னா அடுத்தது நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்கன்னா அப்போ உங்கள் மேலே தானே அந்த பழியெல்லாம் வரும். எதனா ஆட்சினா உங்களை தானே குறை சொல்லுவாங்க, உங்களை தானே கை காட்டுவாங்க.
நிச்சயமா இல்லை. அது எப்போதுமே இவர்கள் வந்து இது போன்ற மிக அபாயகரமான ஒரு செயல்களை எல்லாம் இந்த ஆட்சி காலத்தின் இறுதியில் தான் செய்வாங்க.
ம்
அது எத்தகைய தன்மை வந்தாலும் அதை வந்து சமாளித்து கொண்டு அவர்களிடம் ஒரு மிகப்பெரிய பிரதி உபகாரத்தை பெற்றுக்கொண்டு இதற்கான பூர்வாங்க அனுமதிகளை எல்லாம் கொடுத்து விட்டு நாம் ஓடிவிடலாம் என்கின்ற ஒரு மனநிலையும் இதில் ஒளிந்திருக்கிறது. ஏனென்றால் இது போன்ற எதிர்ப்புகள், எதிர்வினைகள் ஏற்கனவே அந்த சதுப்பு நிலங்களில் பல இராணுவ வீரர்களுக்கு கொடுக்கப்பட்டதாக பல பேர் உயர்நீதிமன்றத்தை நாடிய போதும் உயர்நீதிமன்றம் சதுப்பு நிலங்களை நீங்கள் இராணுவ வீரராகவே இருந்தாலும் உங்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்தாலும் அது உங்களுடைய பயன்பாட்டுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது, அது அதையெல்லாம் தாண்டிய இயற்கையும் அதனுடைய வளமும் சம்பந்தப்பட்டதென்று பல வழக்குகளில் தீர்ப்புகளை கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கிற போது இந்த திமுகவினுடைய இந்த இறுதி கால அந்திம காலத்தில் இதற்கான முன்னெடுப்புகளையும் இதற்கான அனுமதிகளையும், ஆனால் இதற்கான முன்னெடுப்பு அனுமதி என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் இந்த ஆட்சி காலத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இது நமக்கு வெளியே வருகிற போது எப்போ உங்களுக்கு வெளியே வருதுன்னா சிஎம்டிஏவில் அனுமதியை பெற்ற பிறகுதான் அது உங்களுக்கு இதனுடைய தொடக்கம், ஓஹோ இவ்வளோ வேலை நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஏனென்றால் பொன்முடி அமைச்சரவையிலிருந்து நீக்கி பல மாதங்கள் ஆகிறது, கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு பக்கத்தில் ஆக போகுது. அப்போ அவர் வனத்துறை அமைச்சராக இருக்கிற போது இந்த அனுமதியை கொடுத்துருக்காருன்னு சொன்னால் இந்த ப்ராசஸ் எப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ ஸ்டார்ட் பண்ணது எர்லியராகவே ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வந்துட்டே இருக்காங்க. இப்போ ஆட்சி முடிய போகிற தருவாயிலையும் இந்த சிஎம்டிஏ அனுமதியை நம்ம கொடுத்துட்டு போயிடுவோம், எங்களோட வேலை முடிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்தை இப்போ நாங்கள் 2000 கோடிக்கு முதலீடு இருத்தோம், நிறுவனம் வந்துச்சு. ஆனால் இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வருமா? இத்தனை பிரச்சனைகளையும் இத்தனை சிக்கல்களையும் தாண்டி இதை செயல்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடாது என்பதுதான் அனைத்து மக்களினுடைய கோரிக்கையாகவும் இன்றைக்கு வருகிறது. சமூக ஆர்வலர்களும் அதே கருத்தில் கொண்டு வருகிற போது இப்போ இதில் பாதிக்கப்படும் போது யாருன்னா அந்த நிறுவனம் தான் பாதிக்கப்படும். இவர்கள் ஆட்சி காலத்தில் ஒரு விளம்பரம், ஒரு செய்தி, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அவர்களிடமிருந்து ஒரு சதுரடிக்கு இவ்வளவு என்கின்ற பணம் அனைத்தையும் வாங்கிட்டாங்க. பாதிக்கப்பட்டால் இனிமேல் ஒருவேளை இந்த திட்டம் இவர்கள் காலத்தில் வந்துவிட்டதுன்னு வைங்க, வாங்குகிறவர்கள் அனைவரும் இதற்கான பாதிப்பை அடைய வேண்டிய சூழ்நிலை வரும்.
அடைய வேண்டிய சூழ்நிலை.
சார், இந்த ராம்சார் நிலம் இன்றைக்கு திமுக ஆட்சி காலத்தில் இருப்பதனால் மட்டும்தான் இது போன்ற திட்டங்களை அவர்கள் செயல்படுத்த முயற்சிக்கிறார்கள் ஒழிய, இதே அதிமுக ஆட்சி காலமாக இருந்து இப்படி ஏதாவது ஒரு நிறுவனமோ அல்லது ஒரு ரியல் எஸ்டேட் துறையோ இது போன்ற ஒரு திட்டத்தை முன்மொழிந்திருந்தால் அதை அந்த மாத்திரத்திலேயே ரிஜெக்ட் செய்து இது போன்ற திட்டங்கள் இயற்கை வளங்களை பாதிக்கக்கூடிய எந்த திட்டத்தையும் அனுமதிக்க மாட்டோம் என்று மிக தெளிவாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருப்பார். அதற்கு ஒரு சின்ன உதாரணம் தான், மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தவர் எடப்பாடியார். இது போன்று ஒரு எண்ணம் இருக்கிறது என்று தெரிந்தால் இந்த ராம்சார் நிலத்தை ஒரு இன்னும், அதாவது அந்த ஒப்பந்தத்திற்குள் அந்த நிலம் வந்தாலும் அதைவிட மிகப்பெரிய பாதுகாப்பு ஒன்றை கூட எதிர்க்கட்சி தலைவர் கொடுத்திருப்பார். ஆனால் இவர்கள் ஆட்சி அதிகாரத்தை வைத்து வியாபாரம் செய்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அதே மாதிரி நீங்கள் ஒரு வழக்கறிஞராக நான் கேட்குறேன், இந்த விஷயத்தை ஒரு ராம்சார் நிலத்தை விற்கக்கூடாதுன்னு தான் சட்டம் இருக்குது. இப்போ அவங்க சிஎம்டி அப்ரூவல் கொடுத்து இதே மாதிரி மாறி போகும்போது இதை சட்ட ரீதியாக எதனா எடுக்க முடியுமா, எதிர்க்க முடியுமா?
இல்லை, நிச்சயமா சட்ட ரீதியாக சமூக ஆர்வலர்கள் என்கின்ற அடிப்படையில் இருப்பவர்களாலும் சரி, அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் யார் வேண்டுமென்றாலும் இத்தகைய நிலம் ராம்சார் ஸ்கீம், அதாவது திட்டத்தின் கீழ் வருகிற நிலம், இந்த நிலத்தில் எந்த கட்டுமானமும் எந்த இதையும் கொடுப்பதற்கு அனுமதிக்கக்கூடாது. அப்படி ஏதாவது அனுமதி இருந்தால் கூட அதை ரத்து செய்ய வேண்டும் என்கின்ற வழக்கை யார் வேண்டுமென்றாலும் தொடரலாம். பொது நல வழக்காகவே தொடரலாம்.
சரி சார், இதை மீறி வந்து இப்போ வந்து பிரிகேடு வந்து அங்கே கட்டிட்டாங்க, கட்டிட்டு மக்கள் வாங்கிட்டாங்க. அப்புறம் வந்து இது ராம்சார் நிலம், இது யார் வாங்குனீங்க, இது இடிப்போம் அப்படின்னு வந்து கவர்மெண்ட் சொல்லிச்சுன்னா இது எப்படி இருக்கும்?
இல்லை, இது உண்மையிலே அதுதான் சொல்கிறேன், எப்போதுமே வாங்குபவர்கள் விழித்திருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். இப்போ நான் உங்களை போன்ற மீடியாக்கள், அந்த அறப்போர் இயக்கம் போன்றவர்கள் இதை கையில் எடுத்து ஒரு மிகப்பெரிய அளவில் இதை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதன் நோக்கமே இது போன்று யாராவது ஏமாந்து விடக்கூடாது என்பது முதல் காரணம். இரண்டாவது, திமுக ஆட்சியில் வேறு என்னென்ன இந்த திட்டங்கள், இப்போ நீங்கள் இந்த ஒவ்வொரு துறையிலும் வாங்கப்பட்ட அனுமதியை எந்த அளவுக்கு பொய்யான தகவல்கள் இருக்கிறது என்பதை ஆராய்ந்து அதை ரத்து செய்வதற்கான முறை நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபட்டால் மட்டுமே அதாவது இந்த ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டுங்கிறது இன்றைக்கு உலக அளவில் விரிஞ்சு இருக்கிறது. சென்னையில் இப்படி ஒரு நீர்நிலைக்கு அருகில் open space, river view, sea view, அந்த வியூ இந்த வியூன்னு போட்டு அப்பார்ட்மெண்ட் விற்றுருவாங்க. ஆனால் எல்லோரும் இதனுடைய இந்த நிலத்தின் தன்மை, இது எப்படி இருந்தது என்பதையெல்லாம் பார்த்து வாங்குகிறார் என்பதில் மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. அதனால் இதை மிகப்பெரிய ஒரு இயக்கமாக எடுத்து சென்று அனைவருமே இன்று எங்களுடைய எதிர்க்கட்சியாக நாங்களும் சரி, பொது வழியில் இருக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்களும் சரி, இந்த திட்டத்தை வரவிடாமல் செய்வதற்கு அல்லது இந்த திட்டத்தில் நடந்த முறைகேடுகளை வெளி உலகத்திற்கு கொண்டு வருவதற்கு நீதிமன்றத்திற்கு எடுத்து சென்று உரிய பரிகாரத்தை நிச்சயமாக தேட வேண்டும் என்பதும் இதில் ஒளிந்திருக்கிற ஒரு விஷயம்.
ஓகே சார், நேரம் தந்தமைக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பேசுவோம் சார்.